ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கம் யானைகளுடன் என்ட்ரன்ஸ்லேயே பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு கோயிலாக தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகா மங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்தான் இருக்குது. குட்ரோலி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த கோயிலோட பேர் என்னென்னா கோகர்நாத் டெம்பிள், ராஜீவ்காந்தி டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ராஜீவ்காந்தி பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ 1991இல் இந்த கோயிலை ரெனோவேட் பண்ணார். அதனால ராஜீவ்காந்தி டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நந்தியும் இந்த கோயிலில் இருக்குது. பகலில் பார்க்கறதோட நைட் டைமில் இந்த கோயில் லைட் செட்டிங்கோட பார்க்குறதுக்கு நல்ல அப்படியே தக தகன்னு மின்னும். இப்போ பார்த்துட்டு இருக்க வியூவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஒரு கண்ணாடி மாளிகை அப்படியே தக தகன்னு மின்றதை பார்க்கலாம். அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா இங்கேருந்து பார்க்குறப்பயே உங்களுக்கு ஒரு கிருஷ்ணர் கோயில் தெரியும். இந்த கோயிலோட பிரதான தெய்வம் வந்து சிவனாக இருந்தாலும் முருகர், விநாயகர், சிவன், கிருஷ்ணர், சாய்பாபா போன்ற நிறைய தெய்வங்கள் இங்கே இருக்காங்க. கிருஷ்ணர் கோயிலுக்கு பக்கத்தில் நம்ம பார்த்தோம்னா மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியை அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி, பார்த்தசாரதியாக அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுற அந்த காட்சியை மிகவும் தத்ரூபமாக அமைச்சிருப்பாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மடம் வச்சுருப்பாங்க. அப்படியே நம்ம சுற்றி வந்தோம்னா ஒரு அழகான தெப்ப குளத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த தெப்ப குளத்தில் இருக்க தண்ணி பார்த்திங்கன்னா மிகவும் அழகாக அப்படியே கண்ணாடி மாதிரி தக தக தகன்னு மின்னும். இப்போதைக்கு இந்த தெப்பக்குளம் வந்து க்ளோஸில் தான் இருக்கும். திருவிழா காலங்களில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இந்த தெப்பக்குளத்துக்கு அப்படியே பக்கத்தில் நம்ம போய் பார்த்தோம்னா நமக்கு ஒரு காட்சி தெரியும். என்ன அப்படின்னா, இந்த தெப்பக்குளத்தை சுற்றி 4 பக்கமுமே சிவபெருமானோட சிலையை வந்து அழகாக அப்படியே சிற்பமாக வடிச்சிருப்பாங்க. அதை பார்க்குறக்கே ரொம்ப தத்ரூபமாக நேரில் பார்க்குற மாதிரியே நமக்கு இருக்கும். குளத்தோட காட்சிக்கும் அந்த சிவபெருமானோட தரிசனத்துக்கும் அப்படியே ஒரு பிரம்மாண்டமான காட்சியாக நமக்கு தரும். இந்த குளத்துலேருந்து அப்படியே நம்ம நேராக போனோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துடுவோம். அந்த இடத்துல ஒரு சாய்பாபா கோயிலை நம்ம பார்க்குறோம். அப்படியே கண்ணாடி மலை பக்கமாக வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் கோபுரம் வழியாக உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே வந்து கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரம் வழியாக அப்படியே போனோம்னா சிவபெருமானை நம்ம அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம். Thank you friends. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய கோயில் இது.